சைக்கிள் ஓட்டி நேரத்தை வீணடித்த ஸ்டாலின் தான் 10,80,000 கோடி முதலீட்டை ஈர்த்திருக்கிறார். ஓகே, கோட்டு போட்டு மாட்டை பார்த்த எடப்பாடி தான் அமெரிக்காவுக்கு சென்று கோட்டு போட்டு பால் பண்ணை பார்த்து வந்த எடப்பாடி தான். எடப்பாடியும் ஜெயலலிதாவும் சேர்ந்து 5.8 லட்சம் கோடி இன்வெஸ்ட்மெண்ட் ஈர்த்தாங்க. இது 10 ஆண்டுகள்ல. அதுல 10% கூட எடப்பாடியால கன்வெர்ட் பண்ண முடியல. ஆனா சைக்கிள் ஓட்டி நேரத்தை வீணடித்து போட்டோ, குடும்பத்தோட போட்டோ ஷூட் பண்ற ஸ்டாலின் அவர்கள் 10,80,000 கோடி இன்வெஸ்ட்மெண்ட்டை கொண்டாந்துருக்காரு. இதுல 80% இன்வெஸ்ட்மெண்ட்டை உள்ள கொண்டாந்துருக்காரு. இதுல தங்கம் தென்னரசு, இதுல வந்து PTR Palanivel Rajan, இப்ப இருக்கக்கூடிய TRB ராஜா, இவர்கள் எல்லாருமே ரொம்ப ஆக்டிவா செயல்பட்டு இந்த சாதனையை முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் செய்வதற்கு உறுதுணையாக இருந்திருக்காங்க. நம்ம அதிகாரிகளும் அதுக்கு உறுதுணையாக இருந்திருக்காங்க. அப்ப இப்ப யாரை நீங்க கம்பேர் பண்ணுவீங்க? சைக்கிள் ஓட்டுனதுனால அதிகமா வந்துச்சா, இல்ல கோட்டு போட்டு பால் பண்ணையை பார்த்ததுனால அதிகமா வந்துச்சா? எதுல வந்துச்சுன்னு சொல்றது நீங்க தான் சொல்லணும், மக்கள் தான் சொல்லணும். என்ன, நான் வந்து டேட்டாவை சொல்லிட்டேன். நீங்க அதனால பயன்பெற்றது தமிழ்நாட்டுல எங்க இருந்து வந்திருக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பாத்தீங்கன்னா USA, Japan, China, Taiwan, Singapore, SCA investors, financial and corporate சேர்த்து, அதே மாதிரி யூரோப்ல ஜெர்மனி, UK, அப்புறம் கல்ஃப் இன்வெஸ்டர்ஸ், இது எல்லாமே வந்து டொமஸ்டிக் அண்ட் ஜாயின்ட் வெஞ்சர் இன்வெஸ்ட்மெண்டா உள்ள வந்திருக்கு. ஸோ இவ்வளவு டேட்டா இருக்கு. நான் இப்ப சொன்ன டேட்டா எதுவுமே பொய் இல்லை. எல்லாத்துக்குமே நான் பக்கா ரெக்கார்டு வச்சிருக்கேன். எல்லாத்துக்குமே ரெக்கார்டு இருக்கு. நான் சொன்ன எந்த டேட்டாவும் ஒருத்தரும் கவுண்டர் பண்ண முடியாது.